கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்த எடுத்துக்கொண்டதான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிற வண்ணமாக சிலம்பம் பண்ணேன் என்று இது வசனம் சொல்கிறது. ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன் என்று சொல்வதான வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளையே, இந்த பூமியிலே நம்முடைய நித்தியத்தை இயேசுவோடு கூட கழிக்கும்படியாக ஒரு ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். வெளியேறப்பெற்ற நம்முடைய ஆவி ஆத்துமாவை கிறிஸ்துவுக்குள் நிலைத்திரு நிலைத்திருக்கும்படிக்காக, நிலைவரமாய் காத்துக்கொள்ளும்படியாக ஒரு அசையாத நிச்சயத்தோடு ஓடுகிறோம். இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை எப்படி ஓட வேண்டும் என்ப என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தனது நிருபங்களிலே அநேக ஆலோசனைகளை எழுதி வைத்திருக்கிறார். பொறுமையோடு ஓட வேண்டும், நிச்சயத்தோடு ஓட வேண்டும், நியமித்திருக்கிற பாதையிலே ஓட வேண்டும், இயேசுவையே நோக்கி ஓட வேண்டும், இச்சை அடக்கத்தோடு இச்சை அடக்கத்தோடு கூட ஓட வேண்டும், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஓட வேண்டும், பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும் என்றெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த மனுக்குலமே இவைகளை அடிப்படையாக வைத்துத்தான் ஓட வேண்டும் என்பது கட்டளை. சில பூமியிலே பிறந்து விட்டேன், சிலர் இப்படி சொல்லுகிறார், நான் பூமியிலே பிறந்து விட்டேன், எப்படியோ ஓடுகிறேன் என்று ஓடுகிறார்கள். சிலர் மற்றவர்களை காப்பி அடித்து ஓடுகிறார்கள், சிலர் ஏனோ தானோ என்று ஓடுகிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னைத்தானே ஆராய்ந்து பார்த்து, நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன் என்று தனது ஓட்டத்தை குறித்து சவால் விடுகிறார். காரணம், இந்த ஓட்டத்தில் முக்கியத்துவத்தை பவுல் நன்கு அறிந்திருந்தார். அதே நேரத்திலே பிசாசும் நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தை மேன்மையை நன்கு அறிந்திருக்கிறான். ஆகவே தான் இந்த ஓட்டத்தை எப்படியாவது தடை செய்து ஆவிக்குரிய ஜீவியத்திலே நம்மை முடக்கி போட வேண்டும்படியாக முடக்கி போட வேண்டும் என்று அவன் எண்ணத்தின்படியாக அநேக உபாய தந்திரங்களை அவன் கொண்டு வருகிறான். அவன் மிகவும் தீவிரமாய் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான்.
எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துவோடு ஆரம்பித்த நம்முடைய ஓட்டம் கிறிஸ்துவால் தான் முடிக்க வேண்டும். கிறிஸ்துவாலே முடிக்க வேண்டுமே தவிர வேறு எந்ததான வேறு எந்த சூழ்நிலைகளிலேயோ சத்ருவின் சதி திட்டங்களிலோ அவனது வஞ்சக கிரியைகளிலோ நம்முடைய ஓட்டத்தை தடை செய்துவிடக்கூடாது. ஆகவே முழு நிச்சயத்தோடு ஓடுங்கள். இல்லாவிட்டால் சோதனை காற்று வீசும், பாடுகள் புயலைப் போல சீறி வரும், உங்களை நின்று தாக்கு பிடிக்க முடியாதபடிக்கு செய்யும். பெருங்காற்று, கடும் புயல், மழை, வெள்ளம், கோர அக்னியும் உங்கள் உள்ளத்தில் உறுதிப்பாட்டை பரிசோதிக்கும் போது நீங்கள் விழுந்து போய்விடுவீர்கள். இப்படிப்பட்டதான பல சோதனைகளை சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் சிக்கிக்கொண்டு அவைகளை தவித்து போய்விடுவீர்கள். ஆகவே சில நேரங்களில் அவைகளின் சீற்றங்கள் உங்களை அப்படியே வாரிக்கொண்டு போய்விடும். ஐந்து விதமான நிச்சயங்களோடு நாம் ஓட வேண்டும். நான் நிச்சயமாக ஓடுவதான காரியத்தில் ஒரு ஐந்து விதமான காரியங்கள் இருக்குது. முதலாவதாக ரட்சிப்பின் நிச்சயம். பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு மன்னிக்கப்படும் போது உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பது எழுதப்பட்டிருக்கிறது. அப்போது நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ற நிச்சயத்தை உங்களுக்குள் ஏற்படுத்துகிறது. இப்போ நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம், அவராலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே என்று ரோமர் ஐந்து ஒன்பதில் பார்க்கிறோம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், என் ஜீவ புஸ்தகத்தில் என்னுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறதான ஒரு நிச்சயத்தோடு கூட போட வேண்டும். இரண்டாவது, கிறிஸ்துவை குறித்த நிச்சயம். பவுலுக்கு இந்த நிச்சயம் இருந்தது. ஆகவே நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னாரென்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் இந்நாள் வரைக்கும் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். தைரியமாக சொல்கிறார் அவர். அதுபோல் நாமும் கூட நாம் பின்பற்றுகிறதான, நாம் நம்புகிறதான நபர் என்னார் என்று நம்ம அறிந்து அந்த உறுதியிலே இருக்க வேண்டும். மூன்றாவது, பரிசுத்த ஆவியின் நிச்சயம். பிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று லூக்கா பதினொன்று பதிமூணில் வாசிக்கும். சாத்தான் சந்தேகங்களை எழுப்புவான். படுபாவியான உனக்கு கர்த்தர் பரிசுத்த ஆவியை தரமாட்டார் என்று பொய் சொல்லுவான். அவன் கொண்டு வருகிற சந்தேகங்களை நாம் பார்க்கணும். லூக்கா பதினொன்று பதினொன்றுலேருந்து பதிமூணு வசனங்களை பார்க்கும்போது இப்படியாக அந்த சம்பவங்கள் இருக்கிறது. ஆகவே சாத்தான் கொண்டு வருகிறதான அந்த சந்தேகங்களிலே நாம் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட பரிசுத்தாவியை பிடித்திருக்கிறேன், பரிசுத்தாவியனுக்குள் இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு கூட நாம் ஓட வேண்டும். அந்த வசனம் வசனங்களிலே நாம் பிடித்து கொண்டவர்களாய் ஓட வேண்டும். பிரியமானவர்களே, நான்காவதாக பார்க்கும்போது அழைப்பின் நிச்சயம். கிறிஸ்துவுக்குள் உங்கள் உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதை ஜாக்கிரதையாய் காத்துக்கொண்டு அவைகளே அனுதினமும் பூரணப்படுத்துங்கள். ஐந்தாவது, வருங்காலத்தை பற்றி இருக்குதான் அந்த நிச்சயம். ஓட்டப்பந்தயத்திலே கிறிஸ்துவை நோக்கி ஓடுகிற யாவரும் வருங்காலத்தை குறித்ததான மகிழ்ச்சி இருக்க வேண்டும். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஐந்தில் வாசிக்கும். ஏனெனில் அவள் தனது அவர்கள் தங்களது அழைப்பிலே உறுதியாய் நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். இயேசுவையே நோக்கி பல கானானை இயேசுவே நோக்கி பரம கானானை நோக்கி நித்திய மகிழ்ச்சியை நோக்கி ஒளிமயமான தேசத்தை நோக்கி ஓடுகிறார்கள். மரணம் ஒரு நிச்சயம். எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு, ஒரு நிச்சயம் உண்டு. நியாய தீர்ப்பு ஒரு நிச்சயம். மரணம் ஒரு நிச்சயம், முடிவு ஒரு நிச்சயம், நியாய தீர்ப்பு ஒரு நிச்சயம் போன்ற அநேக நிச்சயங்கள், நிச்சயமான காரியங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நிய நியமிக்கப்பட்டிருக்கும் போது இவைகள் மத்தியிலே நம் அருமை இரட்சகரோடு கூட அந்த பொன் ஒளி வீசும் மகிமையான பரலோக ராஜ்யத்தில் நித்திய நித்தியமாக மகிழ்ந்து களி கூறுவேன் களி கூறுவோம் என்பது நிச்சயத்திலும் நிச்சயமே. ஆகவே விலையேற பெற்ற கனத்துக்கும் கனத்திற்கு ஏதுவான பரலோக அனுபவங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான செயல்கள் உண்டாகும். அற்பமான உபத்திரவங்களையும் வியாதி, பலவீனம், மந்திர சூனிய வல்லமைகள் உங்களை தடுமாற பண்ணும். இருளின் கிரியைகள், பயங்கர கலக்கங்கள் போன்ற காரியங்கள் கண்டு ஒரு நாளும் சோர்ந்து போய்விடாதீர்கள். உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி மகிமையிலே நிலைநிறுத்துவார். அவரை தவிர எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களை சத்துருவின் இஷ்டத்திற்கு ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுக்கவோ மாட்டார் அவர். அவர் இதை தவிர பாதாளத்தின் வல்லமைக்குள் உங்களை சிறைப்படுத்தவோ ஆண்டவர் ஒப்பு கொடுக்கவோ மாட்டார். பயப்படாதிருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை அக்கறை கொண்டு போய் சேர்ப்பார். நித்திய நித்திய காலமாய் இயேசுவோடு நீங்கள் அரசாளுவீர்கள். உங்கள் இருதயம் கலங்காதபடிக்கு தைரியமாய் மகிழ்ச்சியாயிருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், சந்தோஷமாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள். ஏனென்று சொன்னால் நிச்சயத்தோடு கூட நாம் ஓட வேண்டும். நிச்சயமற்றவனாக அல்ல, நிச்சயத்தோடு கூட நாம் ஓடுவோம். நித்திய ஜீவனை பற்றி கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.